ஏ பொம்பளை வாங்க.
என்ன
சொந்த கட்டினியா?
கட்டின பேர பானுமதி.
என்ன பேரு? பானுமதி. ஏ பானுமதி, உனக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
ஆயிரத்தி
ஆயிருச்சா? புருஷன் எங்க?
ஓடிட்டான்.
புருஷன் ஓடி போட்டானா? நீ ஓடலையா? பின்னால குழந்தைங்க இருக்குதா?
குழந்தைங்குது.
எத்தனை குழந்தைங்க?
32.
பல்லா குழந்தைங்களா?
இல்ல குழந்தைங்க.
குழந்தைங்களா அவ்வளவு இருக்குதா? ஆமா, எல்லாத்துக்கும் சோறு போடுறியா?
இல்ல மரட்டு பண்ணார்.
மரட்டு புண்ணாக்கு போடுறியா? ஆமா, குழந்தைங்களா உயிரோடு இருக்குதா?
ஒண்ணுன்னா போயிடுது.
புண்ணாக்கு நிறுத்தாத, ஒன்னா போட்டோம், ஒரேடியா போயிட போகுது. பொம்பளை பல்ல காமிக்காத. பஜா மேல போதே யாரு வாங்க. மொத்தம் எத்தனை எலும்புங்க இருக்கு? 99. கொஞ்சம் ஏமாந்தா என்ன ஆகும்? 1 2 குறையும், உயிர் போகாது, கைகால் தான் உடையும். குழந்தைய பார்த்து கொஞ்சம் வா வா வா. ஐயோ ஐயோ ஐயோ, பலே பலே, ஏடா ஏடா வாக்கியக்காரா வாடா, ஏடா நாங்க மாட்டிட்டு முடிக்கிறோங்க. பலே பலே. ஐயோ ஐயோ ஐயோ, இருங்கடா இருங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, ஏடா வளையத்துல மாட்டி இருக்கிற சமயமா பார்த்து எல்லா பையனுமா அதுக்கு சாகடிக்க பாக்குறீங்களா? இல்ல கயிறு இதெல்லாம் கொண்டு போட்டு ரெண்டு பக்கமும் கட்டி இழுங்கடா. இழுங்க. ஏற்கனவே ரெண்டு பேரும் கயிற்றுக்குள்ள மாட்டிட்டு முடிக்கிறோம், மூணாவதா நீ வேற உள்ள வரியா? கழுத்துக்கு போடுறியா? இருக்கிற அட, எனக்கு அப்புறம் நீ மாஸ்டரா பண்ணான்னு பாக்குறியா? தோலுக்கு போடா பரவாயில்ல. ஐயோ ஐயோ, நீ கால எது?
ஐயோ, எங்க அப்பா அம்மா தேடுவாங்க. எங்க அப்பா அம்மா தேடுவாங்க.
டேய், பாதி வித்தியாலியா போலான்னு பாக்குறியா? இதுக்கு தாண்டா அனாதை பசங்களா சர்க்கஸ் கம்பெனிக்கு வாங்கடான்னு சொன்னேன். டேய் இல்லடா. ஐயோ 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 ஐயோ, டேய் ஐயோ, யாரா நான் காலை பிடிக்கிறான்? இல்லடா, என் கதி அவ்வளவுதானா? இனிமே நான் ஒண்டியா ஒண்ணுமே செய்ய முடியாதா? ஐயோ சார், நான் வீட்டுக்கு போறேன் சார். நானா நம்படா, ஏன்டா பிரிக்கிற? இழுத்தறிக்கிறாங்க. ஐயோ பாருங்களா, என்னடா இது குருவ சிஷ்யனி ஒரே வளையத்துல போட்டு வித்தியாசம் எல்லாம் பழக வைக்கிறீங்க.
என்ன இந்த கலாட்டா?
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல, இந்த தடுதல பையன் இருக்கான் பாரு, இந்த சர்க்கஸ் விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறோம். முடிவு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்.
ஐயோ ராமா, இந்த சர்க்கஸ் பைத்தியம் உன்னை விட்டு என்னைக்கு தான் ஒழிய போதோ தெரியல.
நான் என்ன நாயே நாயே தடுதல நாயே, நான் சோறு வாடான்னா வயிறு வெடிக்க திருட்டு வந்து என் உயிர் எடுக்கிறான். முடியலடா.
ஆமா, நீ வெளியே வாய முதல்ல.
நான் எப்படி வரேன்? நான் தான் எக்கச்சக்கமா இருக்கிறேன்.
ஆஹா, சரி, நீ வெளியே வரதுக்கு ஒரு வழி பண்றேனா இந்த பள்ளிக்கூடத்துக்கு போற பசங்களை எல்லாம் கெடுக்காம இருப்பியா?
ஐயோ, நான் முயற்சி பண்றேன், முயற்சி பண்றேன்.
என்னது என்ன முயற்சி பண்ற?
இல்ல வர்றேன், எப்படியோ நான் வெளியே வந்தா போதும்.
இது அப்படியே.
ஐயோ எல்லாம் என்ன அப்பா ஒரே
பசங்களா வெளியே. அம்மா, சத்தம் போடக்கூடாது. ஆமா, பிச்சு போட்டு.
ஐயோ அம்மா
ரெடியா? 1 2 3.
ஐயோ,
ஆமா, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா?
ரிங் மாஸ்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், இப்ப பெண்டாயி நிக்கிறோம்.
அதனால ரிங்குல கூந்தோம் ஐயோ, உன்னை பார்த்தா பரிதாபமா இருக்கு.
என்ன பாத்தி இவ்வளவு பரிதாபப்படுற இல்ல, அருதாபப்படுற இல்ல. நீ ஏன் எங்க மாமா கிட்ட இதை பத்தி சொல்ல மாட்டேங்கிற? அவர்கிட்ட மாத்திரம் ஒரு தடவை சரின்னு சொல்ல சொல்லு. அவர் மூடின சர்க்கஸ் கம்பெனியை நான் திறந்து புதுமை நிறைந்த பொன்னி சர்க்கஸ் உன் பேர்ல கம்பெனி ஜோக்கா நடத்துறேன்.
அதான் அவரே வராரு, அங்கேயே கேளு.
மாஸ்டர் தருதல சரின்னு சொல்ற வரையும் வேண்டாம்னு சொல்ல போறது வெறப்பு. வாங்க மாஸ்டர். ஐயோ, நான் மூஞ்சி முகரி. காதல் பரிசு.
ஜிம்மி, என்ன இன்னைக்கு ஒண்ணும் சர்க்கஸ் விளையாட்டு இல்லையா?
ஆமா, இன்னைக்கு உனக்கு ஒண்ணு போட்டு விளையாட்டு இல்லையா?
போட்டு விளையாட்டா? என்ன உளற?
நான் ஏன் உளறேன்? நான் என்ன காதலா பண்றேன்?
ஜிம்மி, உனக்கு விஷயம் தெரியுமா?
தெரிஞ்சதுனால தானே சொல்றேன்.
வந்து மாமா கிட்ட உனக்கு சர்க்கஸ் கம்பெனி வச்சு கொடுக்க சொல்லிட்டேன்.
யார் உன் மாமங்கிட்டியா?
ஆமா.
சீ, அந்த ஆள் மூஞ்சியை பார்த்தாலே தெரியல. அந்த ஆள் என்ன சர்க்கஸ் கம்பெனி வச்சு கொடுக்குற மாதிரியா இருக்கு. ஏமாத்துறதுக்குன்னே பிறந்த ஆளாச்சே. பாரு பொன்னி, நீ எனக்கு சர்க்கஸ் கம்பெனி வச்சு தரேன்னு சொல்லு. இந்த 5 ரூபா நோட்டை பத்தி ஏது இந்த நோட்டு கீழே கிடைச்சதா?
இது இது வந்து ஆமா.
உனக்கு தெரிஞ்சவங்க யாராவது கீழே போட்டு போனாங்களா?
ஆமா.
உனக்குன்னே போட்டு போனாங்களா?
ஆமா.
நீ அதை திருப்பி கொடுக்க போறியா?
ஆமா. இல்ல.
ஏன் கத்துற? ஏன் கத்துற? இந்த மாதிரி இந்த நோட்டு போட்டு எல்லாத்த பத்தி அப்புறம் நான் ஆராய்ச்சி பண்ணிடுவேன். நீ மாத்திரம் சர்க்கஸ் கம்பெனி வச்சு கொடுக்கலன்னா என்ன வச்சு பாட்டி
பாட்டி, ஜிம்மி சர்க்கஸ் பார்க்க கூப்பிடுது, வாங்க சீக்கிரம்.
சொல்ல மாட்டேன். சர்க்கஸ் கம்பெனி வச்சு சரியா? அடுத்தது கத்தி வீச்சு. கவனம் தவறாதீர்கள்.
யோ ரிங் மாஸ்டர், என்ன ஏமாத்துற?
என்னடா ஏமாத்துறாங்க?
கத்தி அடிச்சுட்டு அப்புறம் பொம்மையை மாட்டுறியா? முதல்ல பொம்மையை வச்சுட்டு அப்புறம் கத்தி அடி.
ஏன்னா படுத்துட்டு போத்திட்டானா போத்திட்டு படுத்தானா?
யோ, முதல்ல ஒழுங்கா வித்தையை செய்யா.
இது என்னடா இது? இதெல்லாம் எனக்கு தலையில் போடண்டா. டாய் விலகடா, என்னடா நெஞ்ச காமிக்கிற?
அங்கடிப்பா, இங்க என்ன
சந்தா கட்டியா?
கட்டல?
இல்ல இல்ல, அந்த பேச்சு வேற.
அடே ஜிம்மி, நீயா?
ஆராய்ச்சி நீயா? என்னையா அது பிராந்து மீனை கவர மாதிரி ஆள் மேல விழுந்து அப்படி லாவிட்டியே.
ஆமா, என்ன செய்துக்கிட்டு?
நான் என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன்? நீ தான் என்ன புடிச்சு வச்சுட்டு இருக்கிற. விடு.
ஆமா, செடிக்கு பின்னால ஏன் ஒளிஞ்சிட்டு இருந்த?
நான் என்ன கொலகாரனா செடி பின்னால ஒளியறதுக்கு? நான் எங்க தாயத்தை காணணும் தவியோ தவியோ தவிக்கிறேன்.
தாயத்தா?
அட ஆமாங்கிற, நான் ஒரு சர்க்கஸ் பயிற்சி சாலை ஆரம்பிச்சிருக்கிறேன்னு இல்ல, இதுக்கு ஒரு எதிரி, ஒரு முரட்டாளு. அவனா வந்து என் காலில் விழுகணும்னு வசியம் பண்ணி ஒரு தாயத்தை முண்டால கட்டியிருந்தேன். அதுல நான் கயிறோட உருவி கீழே வந்து காணாம போச்சு.
எதுல தாயத்தை கட்டிருந்த?
முண்டாவில
இந்த உடம்புல முண்டா வேற இருக்கா?
இல்லையா?
ஏய், என்ன செய்யற?
வரவழைக்கிறேன்.
இது முண்டாவா?
ஏன் குண்டா இருக்குது? இது முண்டா இல்லையா?
மூஞ்ச பாரு, பஞ்சரான டயர் மாதிரி.
பஞ்சரை ஒட்டி காத்தடிச்சா உப்புமா?
உப்புமா கிண்டினா.
அம்மா என்ன சொன்ன? பஞ்சர் ஆன டயரா? நீ பரவாயில்லையே. என் மாஸ்டர் இருக்கிறானே, அவன் இந்த மூஞ்சியை பார்த்து நசுங்கி போன டவராங்கிறான். ஒடிஞ்சது, நசுங்கி போனது, தேஞ்சது, தெரிச்சது, இது மாதிரியே சொல்றீங்களே தவிர எவனாவது ஒருத்தன் ஒண்ணு உருப்படியா சொல்றீங்களா? இவ்வளவெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் இந்த மூஞ்சி எனக்கு தேவையா? வேண்டாம். அடுத்த வாரம் நான் உன்னை சந்திக்கும் போது மூஞ்சி இருக்காது, முகமூடிதான் இருக்கும்.
வேற என்ன இருக்கு?
பெரிய ஆராய்ச்சிக்காரர் ஒரு தாயத்தை காணாம போட்டுட்டேன், ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்க தெரியல. தேடி வை, தூரம் எறிஞ்சிடாத. நான் வரேன். தாயத்தை கண்டுபிடிக்கல ஆராய்ச்சி, அப்புறம் எனக்காச்சு உனக்காச்சு. பொன்னி, பொன்னி, பாட்டி எங்க?
கோவிலுக்கு.
என்னது இப்ப பாட்டி தினமும் கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க?
அதுவா, எனக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிக்கிறதுக்காக போகுது.
ஓஹோ, சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னா தினமும் கோயிலுக்கு போகணுமா? அப்படின்னா சரி, இன்னையில இருந்து கோயில் கோபுரமே கதின்னு போய் உட்கார்ந்துக்கிறேன். பொன்னி, என்ன ஒரு மாதிரியா இருக்கிற? மாமா ஏதாவது திட்டினாரா? கவலைப்படாத, இந்தா சாவி, படகு எடுத்துக்க, அப்படி ஜாலியா வெளியே சுத்திட்டு வாப்போம். என்ன ஆச்சரியமா இருக்குதே, சாவின்னு சொல்றதுக்கு முன்னால படகுல போய் உட்காந்துக்குவேன். இன்னைக்கு நான் சாவியை குடுக்குறேன், வாங்க மாட்டேன்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன். ஓஹோ, மாமா திட்டுவார்னு பயப்படுறியா? ஒண்ணும் கவலைப்படாத, மாமா அவுட். கல்யாணம்னு சொல்லி டவுனுக்கு போயிருக்கிறாரு.
யார் கல்யாணத்துக்கு?
அந்த இவர் இல்ல, அந்த அவர் தான் பொன்னி.
எவரு?
உனக்கு கூட தெரியும், நல்லா தெரியும் உனக்கு அவரை. அந்த
சரியா சொல்லி தொலைய.
ஆராய்ச்சிக்காரர்.
என்ன ஆராய்ச்சிக்கார?
ஆமா, அவருக்கு தான் கல்யாணம்.
அவருக்கா கல்யாணம்? இல்ல, நீ போய் சொல்ற.
நான் எதுக்கா உங்ககிட்ட போய் சொல்லணும்? அந்த ஆராய்ச்சிக்காரருக்கு தான் டவுன்ல கல்யாணம்.
இது நான் நம்ப மாட்டேன், நம்பவே மாட்டேன்.
என் தலையில அடிச்சு சொல்றேன், சத்தியமா அவருக்கு தான் கல்யாணம். நீ நம்புனா நம்பு, நம்பாட்டி போ. அவரு யாரு? பொன்னிதானா? சரி சரி, பொன்னியாதானா? பொன்னி,
ஜிம்மி, நீயா? ஏதோ ஞாபகத்துல உன்னை கவனிக்கவே இல்லை.
நான் கூட தான் உன்னை சரியா கவனிக்கவே இல்லை. ஆமா, எங்க போயிட்ட? பாட்டி உன்னை கண்டியா காணாம தவியோ தவியோன்னு தவிச்சிட்டு இருக்காங்க. நான் உன்னை எங்கெல்லாமா தேடோ தேடோன்னு தேடிட்டே இருக்கிறேன். எங்க உலாத்துற?
அது சரி,
அப்படியா? சரி, நான் இப்ப புறப்படுறேன்.